ஒரு பசுமையான அடர்ந்த காட்டில் சிங்கங்கள் நிறைய வசிப்பதால் அது சிங்கராஜாவனம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு நாள் காலை தூங்கிக் கொண்டிருந்த சிங்கராஜா சப்தம் கேட்டு குகைக்கு வெளியே வந்தது. கூடியிருந்த விலங்குகளை பார்த்து ஆச்சரியமான சிங்கம்,
என்ன, எல்லோரும் சேர்ந்து வந்து இருக்கிறீர்கள்? Any urgent matter?
My Lord, கொஞ்ச நாட்களாக மலைக்கு அருகே சென்ற விலங்குகள் எவையும் திரும்புவதில்லை. இதுவரை நிறைய பேரை காணவில்லை.
எந்த விஷயத்தையும் உடனுக்குடன் சொன்னால்தான் சரியான நடவடிக்கை எடுக்க முடியும்.
கூட்டத்தில் இருந்த கரடியை அழைத்த சிங்கம் முதலில் ஒரு எச்சரிக்கை பலகையை வைத்துவிடு என கட்டளையிட்டது. கரடி உடனே சிங்கத்தின் கட்டளையை நிறைவேற்ற சென்றது. மற்ற விலங்குகளை பார்த்த சிங்கம், எல்லோரிடமும் இந்த பலகையை தாண்டி யாரும் செல்ல வேண்டாம் என கூறிவிடுங்கள். காணாமல் போன விலங்குகளை கண்டுபிடிக்க ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் டீமை அமைக்கிறேன் என்றது. சிங்கத்தின் வார்த்தைகளை கேட்ட விலங்குகள் நிம்மதியுடன் சென்றன. குகைக்கு திரும்பிய சிங்கம், இப்படியே விலங்குகள் காணாமல் போனால் நம் நிலைமை என்னாவது என யோசித்தது. என்ன காரணமாக இருக்கும் என சிந்திக்க சிந்திக்க சிங்கத்தின் தலை வலிக்க ஆரம்பித்தது. ஒரு முயலும் குட்டிமானும் காட்டுக்குள் இருந்த எச்சரிக்கை பலகையை பார்த்து பயந்தன. மலையை தாண்டி போனால் தானே நல்ல உணவு கிடைக்கும், என்ன செய்யலாம் என யோசித்தன. சிங்கத்தின் எச்சரிக்கை பலகையை பார்த்த மானோ முயலிடம்,
இதை கண்டுகொள்ளாமல் செல்வதே த்ரில்லாக இருக்கும். வா, நாம் போவோம்.
பயந்த முயலோ, நான் வரவில்லை, நீயும் போகாதே என்றது. முயலின் வார்த்தைகளை கண்டு கொள்ளாத மான் மலையின் அந்த பக்கத்திற்கு சென்றது. ஆந்தையும் பறவையும் ஆற்றங்கரையில் பேசிக் கொண்டிருந்த போது அவர்களை நோக்கி வந்தது ஒரு பறவை.
ஆந்தையே, பறவையே, உங்களை சிங்கராஜா வர சொன்னார்.
சிங்கராஜா நம்மளை ஏன் அழைத்திருக்கிறார்? ஏதாவது முக்கியமான விஷயமாக இருக்கும் என நினைத்து இருவரும் சிங்கத்தின் குகையை நோக்கி பறந்தன. ஆந்தையும் பறவையும் குகைக்குள் வந்து, சிங்கராஜா, எங்களை அழைத்தீர்களாமே என்றன.
ஆம், நீங்கள் இருவரும் இரவும் பகலும் மலையின் அந்த பக்கம் சென்று அங்கே என்ன நடக்கிறது என கவனித்து வந்து சொல்ல வேண்டும். நீங்களும் கவனமாக இருக்கணும்.
குகையிலிருந்து கிளம்பிய இருவரும் மலையின் அந்த பக்கத்தை நோக்கி பறந்தன. குட்டிமான் புற்களை மேய்ந்து கொண்டிருந்த போது அருகிலிருந்த மரத்திலிருந்து ஏதோ சப்தம் வருவதை கேட்டு நிமிர்ந்து பார்த்தது.
குட்டிமானே, நீ ரொம்ப அழகாயிருக்கிறாய். உங்கள் வீட்டில் எல்லோரும் நலம்தானே? யாரும் இந்த பக்கம் வரவில்லையே ஏன்?
நலம் விசாரித்ததை கேட்ட மானோ சந்தோஷத்தில் எச்சரிக்கை பலகையை பார்த்து, யாரும் வரவில்லை, அது எங்கள் சிங்கராஜாவின் கட்டளை என்றது.
குட்டிமானே, நானோ சிறுவர்களை மகிழ்விக்கும் ஒரு வித்தைக்காரன். மேஜிக் நிறைய தெரியும் எனக்கு. இதோ பார் என்றது.
குட்டிமானே, நீ போய் கொம்பில்லாத உன்னை விட சிறிய மான்கள், முயல்கள் இவைகளை அழைத்து வா. உங்களுக்கு வித்தைகளை காட்டுகிறேன். நல்லா பொழுது போகும்.
சரி சார் என்ற மான் முயலை சந்திக்க விரைந்தது. நடந்ததை முயலிடம் விவரித்த மான், நாளை கொம்புகள் இல்லாத மான்களையும் குட்டி முயல்களை நாம் இருவரும் அழைத்து செல்வோம். ஆபத்து ஏதும் அங்கு இல்லை என்றது. குட்டிகளை மட்டும் ஏன் அழைத்து வர சொல்லியிருக்கிறது? அதுவும் கொம்புகள் இல்லாத மான்களை. சந்தேகமான முயலோ எச்சரிக்கை பலகையையும் குட்டிகளை மட்டும் அழைத்து வர சொன்னதையும் இணைத்து யோசித்து, மானே, நாம் எதற்கும் சிங்கராஜாவிடம் விஷயத்தை சொல்லிவிடுவோம், வா என்றது. இருவரும் குகையை அடைந்தனர். நடந்ததை சிங்கராஜாவிடம் இருவரும் விவரித்தனர். விஷயத்தை கேட்டவுடன் சிங்கம் அதிர்ச்சியடையவும் பறவைகள் குகைக்கு வந்து சேரவும் சரியாக இருந்தது. பறவைகள் தாங்கள் பார்த்ததை விவரித்தனர். விலங்குகள் காணாமல் போனதற்கான காரணம் ஒரு மலைப்பாம்புதான். அருகில் சென்று பார்த்த பின்புதான் அதன் பிரமாண்டம் தெரிந்தது. அது பெரிய விலங்குகளைக் கூட நொடியில் சுற்றி எலும்புகளை நொறுக்கி விழுங்கிவிடும் என பயத்துடன் விளக்கினர். சற்று நேரம் சிந்தித்த சிங்கம் தனது திட்டத்தை விளக்கியது. திட்டத்தை கேட்ட பறவைகள் இருவரும் மானும் முயலும் மிரண்டன. மறுநாள் காலை வந்தது. மலைப்பாம்பு குட்டி முயல்களையும் கொம்பு இல்லாத மான்களையும் எதிர்பார்த்து காத்திருந்தது. திடீரென சிங்கத்தின் கர்ஜனை கேட்டது. அதைத் தொடர்ந்து கூட்டமாக மான்கள் பெரிய கூர்மையான கொம்புகளுடன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டது. திடுக்கிட்ட மலைப்பாம்போ யாரோ தன்னை குத்திக் கிழிக்கும் நோக்குடன் சரியான திட்டத்தை போட்டிருக்கிறான் என எண்ணி உயிருக்கு பயந்து மலையை தாண்டி வேறு காட்டிற்குள் சென்று ஒளிந்து கொள்ள வேண்டும் என ஓடியது. சிங்கத்திடம் மான்கள் உங்களின் சரியான திட்டத்தைக் கண்டு பயந்த மலைப்பாம்பு ஓடிய ஓட்டத்தை விவரித்தன. பெருமிதத்தில் சந்தோஷமடைந்த சிங்கம் எச்சரிக்கை பலகையை அகற்ற கரடிக்கு உத்தரவிட்டது. Hello, if you like it, please subscribe.